நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். நாங்கள் சென்ற வாரங்களில் அகீதா சம்பந்தமாக நாங்கள் படித்து வந்தோம். ஏனைய தொடராக நாங்கள் அகீதா அல்லாமல் Tafseer, சிறு சூறாக்களுடைய தப்சீரை நடத்தினால் நல்லா இருக்கும் என்று சொல்லி ஒரு ஆலோசனை அடிப்படையில் சிறிய சூறாக்களுடைய விளக்கத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதிலே நாங்கள் மாதாந்தம் நடக்கின்ற அந்த பொது அந்த பயான் நிகழ்ச்சியில வந்து நாங்கள் வளமையாக செய்து வந்தோம் சிறு சூறாக்களுடைய Tafseer. அதை நாங்கள் கொஞ்சம் சின்ன ஒரு மாற்றத்தோடு தஸ்ஹீஹு திலாவா, நாங்கள் எங்களுடைய ஓதலை திருத்தி கொண்டு அந்த ஓதல் திருத்தலோட அந்த சிறிய சூறாக்களுடைய விளக்கத்தை படிக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் சூரத்து நாசிலிருந்தே நாங்கள் தொடங்கினால் நல்லா இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே இன்றைக்கு நாங்கள் குர்ஆனிலே இறுதி சூறாவாகிய சூரத்து நாஸ் இதை நாங்கள் சற்று பார்ப்போம். சூரத்து நாஸ் எல்லாருக்கும் பாடமா? குல் அஊது பிரப்பின் நாஸ் எல்லாருக்கும் பாடம் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் கன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். எல்லாரும் சேர்ந்து ஓதுவோமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸில் கன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். இதுல வந்து நாங்க முக்கியமான ஒரு தஜ்வீதுடைய ஒரு முக்கியமான சட்டம் வந்து இந்த சூறாவில் அடிக்கடி வாரதை பார்க்கிறோம். என்ன அது? நாஸ் என்ற சொல். அதுலயும் குறிப்பாக ஷத்து செய்யப்பட்ட நூன், ஷத்து செய்யப்பட்ட நூனோ அல்லது ஷத்து செய்யப்பட்ட மீமோ வந்தன்னு சொன்னா எப்படி ஓதணும்? ஒன்னா செய்து ஓத வேண்டும். ஒன்னான்னு சொன்னா கொஞ்சம் அழுத்தி ஓதணும். குல் அஊது பிரப்பின் நாஸ், பிரப்பின் நாஸ் என்று சும்மா சொல்றதில்ல, பிரப்பின் நாஸ். அதே மாதிரி மீம் வந்தாலும் அந்த ஷத்து என்ன ஹுன்னா செய்து ஓத வேண்டும். அதே மாதிரி ஒரு சூறாவை நாங்க நிறுத்துற நேரத்துல அது இறுதி எழுத்துக்கு முன்னால் ஒரு மத்துடைய எழுத்து, மத்துடைய எழுத்துன்னு சொன்னா என்ன? நீற்று எழுத்துக்கள், அலிஃபோ அல்லது வாவோ அல்லது யாவோ இருக்கும் என்று சொன்னா என்ன செய்யணும்? நாங்க கொஞ்சம் நீட்டி தான் நிப்பாட்டணும். குல் அஊது பிரப்பின் நாஸ் சொல்றல, பிரப்பின் நாஸ் கொஞ்சம் நீட்டி சொல்ல வேண்டும். அடுத்ததாக நாங்கள் இதனுடைய உச்சரிப்புகள் வந்து அதில் கவனம் எடுக்கணும். குல், குல் அல்ல, எப்படி? காஃப், காஃபுக்கும் காஃபுக்கும் வித்தியாசம் இருக்குது, அப்படிதானே? அரபுல என்ன இருக்குது? காஃப். தமிழ்ல வந்து ஒரு கானா தான் இருக்குது. ஆனால் அரபுல வந்து என்ன? காஃப் என்ற ஒரு காஃப் இருக்கு. அடுத்த புள்ளி வந்து நொக்தா வந்த காஃப் இருக்குது. அது வந்து கொஞ்சம் இங்கிலீஷ்ல கியூ மாதிரி கொஞ்சம் ஒரு வித்தியாசமா கொஞ்சம் உள் தொண்டையால நாங்க சொல்ல வேணும். காஃப், காஃப். குல், குல் அல்ல, குல். குல் அஊது பிரப்பின் நாஸ். அது மாதிரி நாங்கள் இந்த சூறாவோட இது ஒருத்தர் ஓதலாமா? ஓதுறீங்களா? தஜ்வீதா யார் ஓதுற? நீங்க ஓதுறீங்களா? சரி, நாங்கள் அடுத்த முறை இன்ஷா அல்லாஹ் ஒரு சூறாவோட பிரிண்ட் கொண்டு வந்து செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த சூரத்து நாஸ் வந்து குர்ஆன்ல இறுதியாக இடம்பெற்றிருக்கின்ற ஒரு சூரா. இது வந்து நாங்கள் அடிக்கடி அன்றாடம் வாழ்க்கையில ஓதுகின்ற ஒரு சூரா, அப்படிதானே? குல் சூரான்னு சொன்னா குல் அல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். இது வந்து தொழுகையுடைய பின்னாலே நாங்கள் அந்த என்ன அந்த துவாவுலையும் அவுராதுகளையும் வருகிறது. அதே போன்று தூங்க செல்கிற நேரத்துல அப்படி பல சந்தர்ப்பங்கள்ல ஓதப்படுகின்ற ஒரு சூறாவாக இருக்கின்றது. அடுத்ததாக முஅவ்விதத்தைன், இதற்கும் சூரத்துல் சூரத்துல் நாசுக்கும் சூரத்துல் ஃபலக்குக்கும் முஅவ்விதத்தைன் என்று சொல்லப்படுகின்றது. அப்படின்னு அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுறதுக்கு நாங்க பாவிக்கப்படுகின்ற இரண்டு சூறாக்கள். நாங்கள் பிள்ளைகளை என்ன வெளியே கூட்டி செல்கிற நேரத்தில் அந்தி நேரம் ஆகிற நேரத்துல ஷைத்தான்கள் அவிழ்த்து விடப்படும் சொல்லி ஹதீஸ்ல வந்திருக்கின்றது. அவைகளுக்கு இந்த சூறாவை நாங்க பாதுகாப்பாக ஓதும்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த சூரா குர்ஆனில இறுதியாக சொல்லப்படுகின்ற சூரா ஒரு முக்கியமான தகவலை வந்து எங்களுக்கு படிச்சுட்டது, முக்கியமான ஒரு விடயம். இந்த உலகத்துல மனிதன் வந்து வாழ்கிற நேரத்தில் அவனுக்கு இருக்கிற பெரிய ஒரு சவால், அவன் சொர்க்கம் செல்வதற்கு தடையா இருக்கின்ற விடயம் என்ன? ஷைத்தானுடைய சதிகள். சைத்தான் பலவிதமான சதிகள், சைத்தான் வந்து பல மாதிரியான சதிகளை எங்களுக்கு சதி வலைகளை விரித்து விரித்து வைத்திருக்கின்றான். பலவிதமான ஃபித்னாக்களை சைத்தான் வந்து எங்கள் எங்களிடத்துல பரப்பி கொண்டிருக்கின்றான். எனவே ஒரு மனிதன் வந்து அவன் சொர்க்கத்துக்கு செல்றதற்கு முக்கியமா ஒரு விடயம் என்ன, அவன் சைத்தானிடத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். சைத்தானுடைய சூழ்ச்சிகளில் இருந்து தப்பி குர்ஆனையும் ஹதீஸையும் இஸ்லாமிய மார்க்கத்தை சரியான முறையில பின்பற்றி வாழ்ந்தால்தான் அந்த மனிதனுக்கு சுவர்க்கம் செல்லலாம். எனவே இந்த சூறாவுல வந்து அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான், ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடும்படி சொல்கிறான். குல் அஊது பிரப்பின் நாஸ், நபியை நீர் கூறுவீராக, அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களுடைய ரப்பை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். ரப் என்று சொன்னா யாரு? ரப் என்று சொன்னால் அதுல பல அர்த்தங்கள் பொருந்திக்குது. ஒன்று வந்து படைத்து பரிபாலிக்க கூடியவன், படைத்து பரிபாலித்து போஷித்து பரிபாலிக்க கூடியவன், மூன்று மீனிங்களை கொண்டிருக்குது. படைத்தவன் அல்லாஹ் படைத்து மட்டும் சும்மா இருந்தானா? இல்ல. இந்த உலகத்தை சரியான முறையில, மனிதனுடைய வாழ்க்கையை சரியான முறையில அமைத்து அதை அல்லாஹ் தாலா நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றான். அதே போன்று மனிதனுக்குரிய அனைத்து விதமான தேவைகளையும் சரியான முறையில் அல்லாஹ் தாலா திட்டமிட்டு எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றான். அதுதான் ரப்புன்னு சொல்லக்கூடிய அர்த்தம். இது பொதுவான மீனிங். அதற்கு பின்னால மலிக்கின் நாஸ், மனிதர்களுடைய அரசன். இது ரப்பு என்றதுக்குள்ளுக்கு மலிக் என்ற சொல்லும் அர்த்தமும் கூட இருக்குது. ஆனாலும் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், மலிக்கின் நாஸ் என்ற சொல்ல வந்து திருப்பி சொல்றான்னு சொன்னா, மனிதர் வந்து அல்லாஹ்வுடைய பலம், அல்லாஹ் அதிகாரம் பொருந்தியவன், அல்லாஹ்வுடைய சக்தியை மீறி எந்த சக்தியும் கிடையாது என்றதை அந்த மனிதன் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், மலிக்கின் நாஸ், மனிதர்களுடைய இரட்சகனை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். இலாஹின் நாஸ், இதெல்லாம் இந்த அதிகாரம் எல்லாம் பொருந்தியவன் எதற்கு தகுதியானவன்? வணங்குவதற்கு தகுதியானவன். இலாஹின் நாஸ், வணக்கத்துக்கு தகுதியான அந்த இறைவனை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். எனவே ரப்பு என்ற நேரத்திலே அந்த மனிதனுக்கு என்ன படைச்சி பரிபாலிச்சு ஒரு மனிதனுக்கு எல்லா விதமான எல்லாத்தையும் வழங்கியிருக்கின்ற அந்த அல்லாஹ் தான் படைப்புக்கு வணக்கத்துக்கு தகுதியானவன். அந்த மனிதன் இயல்பாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனாலும் கூட அல்லாஹ் தாலா மூன்றாவது வசனத்துல மிகவும் தெளிவாக ஒரு மனிதன் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இலாஹின் நாஸ், வணக்கத்திற்கு தகுதியான அந்த மனிதர்களுடைய வணக்கத்துக்கு தகுதியான அந்த இறைச்சனை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்ப இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய அதிகாரங்களை, அல்லாஹ்வுடைய முக்கியமான பண்புகளை அல்லாஹ் கூறிவிட்டு எதை விட்டும் பாதுகாப்பு தேடும் சொல்கிறான். பாதுகாப்பு தேடப்படுகின்ற விடயம் வந்து மிகவும் முக்கியமான விடயமா இருக்க வேண்டும். அப்படித்தானே? நாங்க மிச்ச முக்கியமான விஷயத்தை சொல்ற நேரத்தில் நாங்கள் அதுக்கு முன்னால சில வர்ணனைகளை சொல்லுவோம். அதே மாதிரி அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுடைய முக்கியமான பண்புகளை கூறி நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ் தாலா கூறிவிட்டு எதை பாது எதை கொண்டு பாதுகா எதை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். மின் ஷர்ரில் வஸ்வாஸ், வஸ்வாசுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று கூறுவீராக என்று அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகின்றான். வஸ்வாஸ் என்று சொன்னா யாரு?
அவன் தான் வீணான சந்தேகங்களை மனிதர்களுக்கு ஏற்படுத்தக்கூடியவன். இப்ப நாங்க தனிமை இருக்கிற நேரத்துல அல்லது நாங்க சும்மா இருக்கிற நேரத்துல சைத்தான் என்ன செய்வான்? எங்களுக்கு சைத்தான் போட்டான்னு சொல்லி எங்களுக்கு விளங்காது. என்ன செய்யும்? சில வீணான சந்தேகங்கள் வரும், வீணான தீய எண்ணங்கள் வரும், வீணான விடயங்கள் எங்களுடைய எங்களுடைய மனதுல போடு போடப்பட்டு கொண்டே இருக்கும். அப்ப எங்களுக்கு அது விளங்குதில்லை, யாரு எப்படி வருதுன்னு சொல்லி எங்களுக்கு விளங்குதில்லை. அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்? வீணான சந்தேகங்களை கிளப்பக்கூடியவன் ஷைத்தான் தான். ஷைத்தான் தான் உங்களுக்கு இந்த வீணான சந்தேகங்களை, வீணான எண்ணங்களை, கெட்ட எண்ணங்களை போட்டு கொண்டிருக்கின்றவன். எனவே அவனை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். அப்ப இந்த வஸ்வாசா என்று சொன்னா என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் உள்ளத்துலதான் வந்து விழும், அவனோட காதுல கேட்காது, காதுல வந்து பேசுற மாதிரியெல்லாம் விளங்காது. அது வந்து அந்த ஷைத்தானுடைய இந்த பேச்சு எப்படின்னு சொன்னா, அது அந்த உள்ளத்துல வந்து உள்ளத்தோட தான் பேசுவான். ஷைத்தான் என்ன செய்வான்? உள்ளத்தோட தான் பேசுவான், எங்களோட காதுல வந்து பேசாது. எங்களுக்கு சில எண்ணங்கள் வார நேரத்துல எப்படி வரும்? உள்ளத்துலதான் உதிக்கும். அது நல்ல விஷயமா இருந்தேன்னு சொன்னால் அது மலக்கு சொல்ற விஷயமா இருக்கும். ஒரு தீய விஷயமா இருந்தா என்ன சொன்னது? அது சைத்தான் சொல்லக்கூடிய விடயமா தான் இருக்கின்றது. எனவே இந்த வஸ்வாஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள். அல் ஹன்னாஸ், அவன் யாரு? பின்னால் இருந்து மறைந்திருந்து எங்களுக்கு சொல்லக்கூடிய. எங்களுக்கு ஷைத்தான் கண்ணுல விளங்குறானா? இல்ல, விளங்குறான் இல்ல. அவன் எங்களுக்கு பின்னால இருந்து எங்களுக்கு தீமையான விஷயங்களை சொல்லிக் கொண்டு இருக்கின்றான். எனவே இந்த ஹன்னாஸ் என்று சொன்னா யாருன்னு சொன்னால், அவருக்கு அந்த அவனுடைய பேச்சை நாங்க கேட்டு செயற்படுகிற நேரத்துல அவன் வந்து மிச்சம் சந்தோஷப்படுவான். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருமா என்று சொன்னால் அவன் அப்படியே கூனி குறுகி போவான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மினல் ஜின்னதி வன்னாஸ், இந்த அல்லது யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மனிதர்கள் உள்ளத்துல தீமையான எண்ணங்களை போடக்கூடிய அந்த ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள். மினல் ஜின்னதி வன்னாஸ். அப்ப இந்த ஷைத்தான்கள் வந்து ஜின்கள்ல மட்டுமே இருக்கின்றார்கள் இல்ல, மனிதர்களையும் இருக்கின்றார்கள் என்பது அல்லாஹ் தாலா இந்த சூறாவிலே கூறுகின்றான். எனவே நாங்க ஷைத்தான் என்று சொன்னா அவன் அந்த அல்லாஹ்விடத்துல சபதமிட்டு விட்டு வந்த அந்த ஷைத்தான் மட்டும்தான் எங்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றான், மனிதர்கள் வழிகெடுக்கவில்லை என்று நாங்கள் நினைக்க கூடாது. இன்றைக்கு மனித ஷைத்தான்களும் எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள், அப்படித்தானே? பாவமான ஒரு விடயத்தை நாங்க ஒரு மனிதனுக்கு நாங்க ஏவுவோமா இருந்தால், அல்லது ஒரு பாவமான ஒரு தீய விடயத்தை நாங்க ஒரு மனிதனுக்கு அழகு காட் அழகுபடுத்தி நாங்கள் சொல்வோமா இருந்தால் நாங்களும் மனித ஷைத்தான்கள் தான்.
பாவமான விடயங்கள் இன்றைக்கு மனிதர்களுக்கு ஆபாசமான விடயங்களை மனிதர்களுக்கு அழகுபடுத்தி மனிதர்களை வழிகடத்தி கொண்டிருக்கின்றவர்கள் யார்? அவர்களெல்லாம் மனித ஷைத்தான்கள். சில நேரங்கள்ல இந்த ஜின்ன ஜின்னால ஜின்னினால் உண்டான இந்த ஷைத்தானை விட மனிதர்களினால் உருவாகிய இந்த ஷைத்தான்கள் வந்து மிகவும் மோசமானவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்த குர்ஆன் வசனத்துல மிக முக்கியமான ஒரு பாடம், ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதை இந்த சூரா கூறிக்கொண்டிருக்கின்றது. எனவே அதை நாங்கள் விளங்கி ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற்று நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.